பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வீடியோ. காலை வேலை பார்க்கலாம் வாங்க. இப்போ காலையில் பார்த்திங்கன்னா நான் வந்து அரை லிட்ரு பால் வாங்கிட்டு அரை லிட்ரு பாலில் ரெண்டு சக் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா ஹார்லிக்ஸ் பாக்கெட் வாங்கியிருக்கேன். அஞ்சு ரூபா ஹார்லிக்ஸ் பாக்கெட் போட்டு பெரும்பாலும் வாங்க மாட்டேன், யாராவது வந்தாங்கன்னா தான் வாங்குவேன். இப்போ நம்ம ப அதனால் ஒரு அரை லிட்ரு பால் பாருங்கள், நல்லா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக ஒரு பாக்கெட் பாலுக்கு. அதிலே ஒரு டம்ளர் நான் எடுத்து வச்சுட்டு ரெண்டு டம்ளர் பெரிய டம்ளருக்கு போட்டிருக்கேன் ஹார்லிக்ஸு. வடிகட்டிட்டு தான் பாலை வந்து எப்பயுமே காய வைக்கணும். ஏன்னா எந்த பால் இருந்தாலும் சரி, பசும்பாலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டே வடிகட்டிட்டு நம்ம இது பண்ணிட்டோம்னா நல்லா நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், மன திருப்தியாக இருக்கும். நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஹார்லிக்ஸ் ஆற்றியாச்சு. இப்போ காலைக்கு காலையிலக்கு அதுக்கப்புறமேட்டு இப்போ இங்கே இந்த பக்கம்லாம் நம்ம ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா மழை பெய்யுது, கிளைமேட்லாம் ரொம்ப சேஞ்சஸாக இருக்குது. அதனால தான் என்னோடய குரல் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாமிக்கு விளக்கேற்றிட்டு நான் எல்லாம் க விளக்கெல்லாம் நான் சுத்தம் பண்ணலை, அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகருக்கு இன்றைக்கி வந்து சாமந்தி பூ ரொம்ப கொஞ்சம் சீசனாக இருக்குது போல், அதனால் நான் ஒரு பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. அதனால் எல்லாருக்கும் சாமந்தி பூ வச்சுட்டு எல்லா வேலை ரெண்டு விளக்குக்கு சாயப்பாவுக்கு எல்லாத்துக்குமே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அவருக்கு இப்போ பிரசாதம் பிஸ்கட் வச்சுட்டு ரெண்டு நாணயம் வச்சுருவேன். எப்பயுமே டெய்லி பார்த்திங்கன்னா நான் எந்திரிச்ச உடனே நான் குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, என்னோடய ஐடியா. மற்றபடி நீங்கள் உங்களோடது எப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாணயம் பல்லு விளக்கிட்டு கை கால் முகம் கழுவிட்டு ரெண்டு நாணயம் வச்சுட்டு ஊது விளக்கேற்றி ஊதுபத்தி கற்பூரம் ஏற்றிடுவேன்.